உலகம் என்றால் என்னவென்று அறிந்து கொள் அதில் அல்லாஹ் உனக்கு கொடுத்ததை கொள் கவலைகள் நீங்கிவிடும் இந்த உலகம் என்ன ஒருவர் ஒருவரை விட மேன்மை பெற்றிருப்பார் எல்லோருக்கும் சமதளம் இந்த உலகத்தில் கிடையாது எல்லோரும் ஒரே துறையில் வசிக்க முடியாது எல்லோரும் ஒரே நிலையில் வாழ முடியாது சொல்லுங்கள் கஷ்டத்திற்கு பிறகு எளிமை மகிழ்ச்சி ஏற்பட்டு ஆகும் மாறி மாறி காலம் சுழலும் இன்று பணக்காரன் நாளை ஏழை இன்று ஏழை நாளை பணக்காரன் இன்று நோயாளி நாளை குணமுடையவன் இன்று குணமுடையவன் நாளை நோயாளி இரவு பகல் எப்படி மாறுகிறதோ சூரியன் சந்திரன் எப்படி மாறுகிறதோ அப்படி வாழ்க்கையில் தரமும் மாறும் ஒருவனுக்கு ஒருவனை பார்த்தால் பொறாமை அவனுக்கு அவனுக்கு மேலுள்ளவனை பார்த்தால் பொறாமை அவனுக்கு அவனுக்கு மேல் உள்ளவனை பார்த்தால் போ எப்படி ஒரு சிக்னலில் ஒரு சிக்னலில் இருக்கிறீர்கள் அங்கே நடந்து ஒருவன் வருவான் அவன் சைக்கிளில் செல்பவனை பார்ப்பான் இந்த சைக்கிள் எனக்கு இல்லையே என்று சொல்லுவான் சைக்கிளில் செல்பவன் ஒரு பைக்கில் செல்பவனை பார்ப்பான் இந்த பைக் எனக்கு இல்லையே என்பான் அந்த பைக்கில் செல்பவன் ஒரு சாதாரண போன்ற காரை பார்ப்பான் இந்த கார் எனக்கு இல்லையே என்பான் அதற்கு மேல் உள்ளவன் ஓற்றுவகான் காரை பார்ப்பான் இது எனக்கு இல்லையே என்பான் அதற்கு மேல் உள்ளவன் அதற்கு மேல் உள்ள காரை பார்ப்பான் இது எனக்கு இல்லையே என்பான் அதற்கு மேல் உள்ளவன் இது எனக்கு இல்லையே என்பான் அதற்கு மேல் உள்ளவன் இப்படியே ஆசைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் மனிதனுக்கு எப்போது இவன் மேலே பார்க்கிறானோ போது ஆனால் ஆசைகள் குறையும் அதனால் கவலைகளும் நீரும் எப்போது அவன் கீழே பார்க்கிறானோ அப்போது அல்லாஹுடைய தூதர் அதைத்தான் சொன்னார்கள் நீங்கள் மேலுள்ளவர்களை பார்க்காதீர்கள் கீழ் உள்ளவர்களை பாருங்கள் அப்போதுதான் அல்லாஹுடைய அருளை நீங்கள் அறிய முடியும் இந்த கண்ணுடைய அருமை உங்களுக்கு தெரியுமா எத்துணை நிறங்களை பார்க்கிறீர்கள் என்ன என்ன உலகத்தை பார்க்கிறீர்கள் ஒரு நாள் கண்ணை கட்டிக்கொண்டு வாழ்ந்து பாருங்கள் அருமை உனக்கு தெரியும் வாகனம் சைக்கிள் இருக்கிறது நடந்து செல்பவனை பார் அல்லாஹ் உனக்கு சைக்கிள் கொடுத்திருக்கிறானே அலமதுல பைக் இருக்கிறது சைக்கிளில் உள்ளவனை பார் பைக்கை பார்

அல்லாஹ் உன்னை கீழே இறக்கிக் கொண்டே இருப்பான் நீ கீழே பார்த்து யாரப்பே நீ கொடுத்தது எனக்கு லஹந்து இந்த ஏழாமை எனக்கு நீக்கி இருக்கிறாய் என்று சொல்லுங்கள் உங்களை அல்லாஹ் உயர்த்தி கொண்டே இருப்பான் புரியுதாத்தும் நீங்கள் நன்றி செலுத்தினால் அல்லாஹ் அதிகரிப்பான் நீங்கள் மறுத்தால் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் அல்லாஹுடைய வேதனை மிக பயங்கரமானது ஒன்று இன்னொன்று இந்த உலகத்தில் அறிய வேண்டியது ஒன்று கிடைக்கவில்லை என்றால் கவலை கொள்ளாது அது உனக்கு ஹைராக இருக்கும் உன்னை விட்டு செல்வது என்று நினை அது போதும் உன்னை நீங்க செல்வது என்று நினை அது போதும் அல்லாஹ் உனக்கு இதை விட மேன்மையை கொடுப்பார் ஏன் விட்டுட்டு போச்சு ஏன் விட்டு போச்சு சொல்லி கவலைப்பட்டுக் கொண்டு இருந்தீங்க உங்கள் வாழ்க்கையை கவலையில் முடியும் உறவினர்கள் நாளுக்கு மேல் கவலை ஏன் எனக்கு ஆச்சரியமா இருக்கு மூமின்கள் அல்லது மூமினான ஆண்கள் பெண்கள் தன்னுடைய தந்தை இறந்து விட்டாலோ அல்லது மனைவி விட்டாலோ அல்லது பிள்ளைகள் இறந்து விட்டாலோ முழு வாழ்க்கையும் கவலைப்படுகிறார்கள் பலர் அந்த கவலையிலேயே வாழ்க்கையை தொலைக்கிறார்கள் ஏன் உங்களுக்கெல்லாம் அவர்களுக்கெல்லாம் மறுமையின் நம்பிக்கை இல்லையா இந்த உலகம் சிறிது நேரம் இன்று முடியும் நாளை மறுமையில் நீயும் அவரும் நல்ல அமல்களை செய்து ஈமானில் உறுதியாக இருந்திருந்தால் அற்பமற்ற வாழ்க்கையிலிருந்து அற்பமான இந்த வாழ்க்கையை விட்டு அல்லாஹ் உங்களை சொர்க்கத்தில் நிரந்தரமான வாழ்க்கையில் ஒன்று சேர்ப்பார் இறந்த தந்தையை நினைத்து ஏன் கவலைப்படுகிறாய் அவர் ஈமான் கொண்டு வர்ணித்திருந்தால் அவரை சொர்க்கத்திலே சந்திக்கப் போகிறாய் கவலைப்படுகிறீர்கள் அதனால் வாழ்க்கையை ஏன் துளைக்கிறீர்கள் அவர்களை சொர்க்கத்திலே சந்திக்கப் போகிறீர்கள் உங்களுக்கு அல்லாஹ் அபுல் அளவின் உண்டை நீக்கினால் பொறுமையை கையாளுங்கள் அல்லாஹ் இதை விட சிறந்ததை கொடுப்பான் என்று நினையுங்கள் உம்மு சலமா அன்ஹா அவர்களுக்கு அபு சலமா மரண செய்தி கேட்கிறது மரண செய்திக்கு பிறகு கவலையிலேயே வாழ்க்கையை ஓட்டுகிறார்கள் சஹாபி அவர்கள் அவருடைய தூதர் பெண் கேட்டு அனுப்புகிறார்கள் அல்லாவுடைய தூதர் சொல்லி அனுப்புகிறார்கள் உம்முசலமாவை பொறுமையாக இருக்க சொல்லுங்கள் அல்லாஹ் சிறந்ததை அவர்களுக்கு கொடுப்பான் சொன்னார்கள் அபு சலமா என் கணவரை விட சிறந்தவரை எப்படி அல்லாஹ் உம்மு சலமா என்ன சொன்னார்கள் என் கணவரை விட சிறந்தவரை எப்படி கொடுப்பான் அல்லாஹ் கொடுத்தான் உன் கணவரை விட உம்மு சலமாவை ஏன் ஒட்டுமொத்த உலகத்திலும் அல்லாஹ் படைத்த படைப்புகளை விடவெல்லாம் உயர்ந்த ஒரு மனிதரை உமக்கு கணவராக கொடுக்கிறேன் முகமது அல்ல நன்மைதான் அல்லாஹ் என்னை விட்டு நீக்கியது என்று நினையுங்கள் இறுதியாக உலக நினைவில் பொறுத்தவரை ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள் நீங்கள் வாழ்வது சொர்க்கம் அல்ல நீங்கள் வாழ்வது சொர்க்கமல்ல இந்த உலகம் கவலையோடு உலகம் இந்த உலகம் துன்பத்தோடு உலகம் இந்த உலகம் ஏற்றத்தாழ்வதோடு உலகம் தான் நீங்கள் வாழ வேண்டியது மறுமையின் உலகம் அதை நோக்கமாக வையுங்கள் உலகம் எளிமையாகும் இதை நோக்கமாக வைத்தால் உலகம் சிரமமாகும் உலகம் கடினமாகும் அல்லாஹ் ரபுல்லாலின் புரியக்கூடிய வாய்ப்பை நமக்கு தருவார்